ஹாய்.
அம்மா அம்மா பிப்பியா சொல்லுது. நம்மள பிப்பியா பட்டு அதுதானே.
அம்மா ஹெல்ப் பண்ண வந்தீங்களா இப்போ? ஆ,
என்ன சாயடே
டயர்டாக இருக்கா? ஓ டே, ஆட்டு ட்ரெஸ் அது அம்மாட்டு தானே?
அம்மாக்கு இது.
ஓ டே,
அம்மா என்ன இது?
அது டேப்புமா.
அம்மா இங்கே இங்கே டாக்டர் ஓஞ்சிட்டு.
ம் ம்
ஐயோ
நீங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணுறீங்க அம்மாவுக்கு?
அம்மா நோ அம்மா அலையோ பிச்சு
பேபி இருக்கா? அப்போ பேபி இருக்குன்னு ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஏன் ஹெல்ப் பண்ணுறீங்க?
பேபிய வண்டி உள்ளது.
வண்டிக்குள்ளே பேபி இருக்கா?
அப்பா வண்டி எல்லாம் அப்பா
அதான் ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஹெல்ப் பேபியால பிள்ளை.
ஓ டே, ஆ அதால பிள்ளை ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஆ தங்கச்சி தான் தங்கச்சி பிள்ளைய போடுது இருந்தது.
ஆ தங்கச்சி ப்ளே பண்ண போலுக்கு அதுக்காக ஹெல்ப் பண்ணீங்களா?
அம்மா கொஞ்சிச்சு, அப்பா கொஞ்சிது.
அம்மா கொஞ்சிட்டீங்களா?
அது கொட்டுதில்ல, அது கட்டுதில்ல.
ஆ சரிச்சு போடுங்க.
இது என்னது?
அப்பாடே அப்படியே இந்த பொம்பளை பிள்ளை என்ன வேலை செய்ய விடாம வேலை செய்யுதடா. ஓகே, என்ன பார்க்குறீங்க?
நாட்டம் நாட்டம் என்னது?
ஆ நீயா குட்டி இந்த சைடில் நின்று போடுங்களேன். இந்த சைடில் நின்று போடுங்க. ம் அம்மா போட்டுட்டா அதுக்குள்ள எடுப்போம், எடுப்போம். அதுக்கு கிடக்கு ட்ரை ட்ரை ஆயிடுச்சு. அது இதை போட்டுட்டு அதை எடுப்போம். ஓகே, அம்மா போட்டுட்டா? ஓடி அடி பொம்பளை பிள்ளை, இதுக்கு தானடா கஷ்டப்பட்டு பொம்பளை பிள்ளை ஒன்று பெத்தது. அப்பா டயர்ட் ஆயிட்டப்பா கடவுளே. இதாட்டு அப்பாட சாக்ஸா?
நீயாக சுக்ஸ்
நீ ஆட்ட சாக்ஸ், அப்பாட சாக்ஸ். ஓகே, அப்பா பேச போகிற அம்மாவுக்கு இப்போ பிள்ளைய வேலை வாங்குறேன்னு. இல்லை பேச மாட்டேனா? அப்பா பேசுவான், என் புள்ளைய என்னத்துக்கு வேலை வாங்கினீங்கன்னு, என்னோட பொம்பளை பிள்ளைய என்னது கஷ்டப்படுத்துறீங்கன்னு பேச போகிறார்.
பேசுறா கை பேசுறா.
அப்பாட்ட சொல்லுவீங்களா அம்மா வேலை வாங்கினேன்னு
சும்மா சும்மா.
சொல்லுவீங்களா? சும்மா இருக்கட்டா?
Oh, finish.
ஃபினிஷா? என்ன இருக்கு, இவ்வளோ இருக்கு.
Oh, Laura?
இதை எடுத்து போட்டுட்டு அதை எடுப்போம். அது வாஷ் பண்ணியாச்சு.
Okay, finish.
ம்
I mean,
ஓடே குட் கேர்ள், நீட்டாக வேலை செய்கிறாளடாப்பா. அம்மா போட்டுட்டா?
Beach.
ஆ wait பண்ணுறேன்.
B R bush.
Video பார்க்கட்டா நான்?
Ah, வேணாம்.
மாட்டிடாதீங்க மாட்டிடாதீங்க, அது கதவு காணாது, டோர் ஓப்பன் பண்ணிடலாது, வடிவா இடம் காணாது. வாங்க வாங்க.
To.
Okay okay. அப்பா கலைக்குதடா கலைக்குதடா.
Ah.
அவார்டு உடுப்பு தான் கூட, ஆனால் அதுக்குள்ள ஆடு ட்ரெஸ் கூட இருக்கு.
Oh.
ஆ
Oh. My God.
நீ யார் ஸ்பைடர் போடுங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுங்க.
தாங்க.
Thank you அம்மா.
தாங்க.
என்ன தாரது என்ன தாரது?
தாங்க.
கூட இல்லை, இதை போட்டுங்க. இப்போ இதை போட்டுங்க. இப்போ என்ன அது பூட்டே இல்லையே, அதை போட்டுங்க வடிவா அமர்த்தி போட்டுங்க. அதை அந்த பக்கத்து ஆ அப்படிதான். ஓகே, அது ஒன் பண்ணணும்.
இத என்ன?
அம்மா போடுறேன். ஓகே.
இத
ஓ அது வேலை செய்யுதுடா,
ம்
அது வேலை செய்யுது. சுத்துது சுத்துதானே சுத்துது. பாட்டி
வயசு இல்லை.
அம்மா குட்டி பயந்துட்டீங்களா?
அம்மா வயசு இல்லை.
இந்த வேலை செய்யுது, சுத்துது.
இல்லை வயசு இல்லை.
ம்
எந்த அம்மாவுக்கு இல்லை சத்தம்.
என்ன இருக்கு? அம்மாட சட்டையா இது?
அம்மாவுக்கு சத்தம்.
அம்மாட சட்டையா அது?
அம்மாவுக்கு சத்தம் கூட.
ஓ
என்ன நீயாக்கு
நீயாட சட்டமா?
தங்க.
அப்பாடியா அது? என்னோட சிரிப்ப நக்கல் அவாட. போடுங்க போடுங்க, எல்லாம் நீயாட தான். தோச்சாச்சு அது. நீயாட ஸ்கர்ட், நீயாட ஃபேவரட். என்ன பிடிக்குமில்ல அது? என்னம்மா ஓய்.
அவங்க சத்தம் அப்பாக்கா
ம் அப்பாட தான். நீயாட அப்பாடையா? வாசம் அடிக்குதா அப்பாடை? பாப்பா
என்னது அப்பாக்கு
இதுவும் அப்பாடை. எப்படி வாசம் பாக்கியில அப்பாடை? நல்ல வாசம் அடிக்கும். தான் பாப்பா அம்மாவுக்கு இருக்கா? இங்கே அப்பாடை வாசம். இந்த எப்படி அப்பாடை வாசம் அது?
அம்மா இதை சொல்லணும்.
ம் அவ அடமோட தலை முடியும். ஏ நீயாட ஹேர் எப்படி நிற்கிது?
நீயா
இது நீயா போய் குட்டிட்ட
நீயாக நீயாக சத்தம்
நீ அம்மாட. ஓ நீ அம்மாட. என்னது
போலீஸ்
மகனிஷா?
அச்சோ, அது ஓகே. இது இது முடிஞ்சோனே இது முடிஞ்சோனே தின்னு தின்னு இல்லைங்க.
Ah. Mm.
இது முடிஞ்சோடனே திருப்பி எடுத்து போடுவோம்.
Mm.
ஓகே, என்ன அது முடிய டைம் இருக்கம்மா. சுத்துதா? பபிள்ஸ் வருதா?
I know,
இப்போ என்ன செய்வோம்? வீடு க்ளீன் பண்ணுவோம்மா ரெண்டு பேரும்.
Oh, yes.
ஆ, வேலை செஞ்சு கொண்டே இருக்கணுமா உங்களுக்கு?
No, no.
என்ன மேடம்? ஹலோ,
But
அப்பா என்ன வாங்கிட்டு வரேன் எனக்கு? மேங்கோவா?
strawberry.
Mango ஆரஞ்சுமா?
Strawberry.
ஸ்ட்ராபெரிமா?
Okay.
ம், நீங்கள் ஏன் கருப்பாயிட்டீங்க வெயிலில் விளையாடிக்கொண்டு?
I'm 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 a gap gap gap.
ஆ, கிரேப்பும் ஓகே. நீங்கள் ஏன் கருப்பாயிட்டீங்க?
Manga manga mango.
ஆ, mango, grape.
Okay.
Ice cream குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார் அப்பா.
Amana.
Ice cream குடித்தா நீயாக்கு வண்டி வைக்குதா, ஐஸ்கிரீம் குடிக்க வேணாமான்னு சொல்லிட்டார் அப்பா.
Huh? Hmm.